டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் வரலாற்று பிரிவில் படித்துக் கொண்டிருக்கும் தமிழகத்தை சேர்ந்த தலித் மாணவர் முத்துகிருஷ்ணன் அவரது நண்பரின் வீட்டில் மர்மமான முறையில் இறந்துள்ளார். திங்கட்கிழமை மதிய உணவு உண்டதும் உடல்நிலை சரியில்லை என்று கூறிவிட்டு தூங்க சென்ற முத்துகிருஷ்ணன் மாலை அறையில் இறந்த நிலையில் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ஜே என் யூவில் எம்ஃபில் படிக்கும் அவர் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கான காரணம் குறித்து போலீசார் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் ஜே என் யூ பல்கலைக்கழக வளாகம் பரபரப்படைந்துள்ளது. இவர் கல்லூரியில் நடந்த பல்வேறு தலித் சார்ந்த போராட்டங்களில் கலந்து கொண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மர்மமான முறையில் மரணமடைந்த முத்துகிருஷ்ணனின் சொந்த ஊரான சேலம் சாமிநாதபுரத்தில் இருந்து அவரது பெற்றோர்கள் ஜீவானந்தம் அலமேலு தம்பதியர் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் குறித்து முத்துகிருஷ்ணனின் அப்பா ஜீவானந்தம், முத்துகிருஷ்ணன் நேற்று சாயங்காலம் வழக்கம் போல எங்க கூட போன்ல பேசினாங்க. தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு எங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு அவன் கோழையும் கிடையாது என்று மிகுந்த வேதனையுடன் கூறினார். இந்நிலையில் சேலத்தில் நான்கு ரோடு பகுதியில் முத்துகிருஷ்ணனின் உறவினர்கள் மற்றும் இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் மாவட்டம் சாமிநாதபுரம் மருதநாயகம் தெருவை சேர்ந்த முத்துகிருஷ்ணனுக்கு திருமணமான மூத்த சகோதரி கலைவாணி மற்றும் படித்துக் கொண்டிருக்கும் தங்கைகள் ஜெயந்தி, சுதா ஆகியோர் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதே போன்ற செய்திகளுக்கு சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.